கொஞ்சமாக முடி இருந்தாலும் ஸ்ட்ராங்காகவும் சாஃப்டாகவும் இருக்கணும். ஹேர் ஃபால் ஆகக்கூடாது, ஹேர் க்ரோத் மட்டும்தான் இருக்கணும். ஒரே ஒரு இன்க்ரீடியண்ட்டை வச்சு அது ஹோம்மேடாக கண்டிஷனர் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆளி விதைன்னு சொல்லப்படுற ஃப்ளாக்ஸீடு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். பச்சரிசி மூணு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். என்னோடய ஹேருக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஸோ அதனால தான் உங்கள் ஹேர் லென்த்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொதிக்கிற தண்ணியில் இதை போட்டு மறுபடியும் ஹீட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸ்டார்டிங்கில் தண்ணி மாதிரி தான் இருக்கும் கன்சிஸ்டன்சி. அப்படியே போக போக அது அப்படியே ஜெல் கன்சிஸ்டன்சியாக சேஞ்ச் ஆகும். அரிசியும் நல்லா வெந்து வரும். அதை ஒரு ஸ்டெய்னர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த தண்ணி அப்படியே யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா இதை நல்லா ஸ்மஷ் பண்ணோன்னா கீழே கஞ்சி மாதிரி படிஞ்சிருக்கும் சலடை கடியில். அதையும் எடுத்து நல்லா பிளெண்ட் பண்ணி நல்லா கண்டிஷ்னராக யூஸ் பண்ணிக்கலாம். இது ஹோம்மேடு தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் சைட் எஃபெக்ட்ஸ் இருக்காது. இதுக்கு நான் கேரண்டி. ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே ஹேரில் அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். ஆளி விதையை மட்டுமே பயன்படுத்தலாம். நான் எக்ஸ்ட்ராவாக பச்சரிசி சேர்த்திருக்கேன். சைனஸ் ப்ராப்ளம் இல்லாதவங்க வெந்தயம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.